இன்னொரு பக்கம் தீபக் சொன்னதை கேட்ட பிறகு ஹரிஷை திரும்பி பார்த்த யுவராஜ் எதுவுமே பேசாமல் அமைதியாக அவன் முன்னால் முட்டி போட்டு அமர்ந்தான். அவனை பின்தொடர்ந்து அவனுடைய நண்பர்களும் அதே போல் அமர, நான் இப்போ உங்களை முட்டி போடுங்கன்னு சொல்லவே இல்லையே என ஹரிஷ் ஒரு விளையாட்டுச் சிரிப்புடன் கேட்டான். இல்லை பரவாயில்ல சார், உங்கள் முன்னாடி நிற்கிறத விட இப்படி முட்டி போடுறதான் சரியாக இருக்கும், அதான் எங்களுக்கு வசதியாகவும் இருக்குது என்று பணிவாக கூறினான் நிக்கில். உன் முட்டாள் ஃப்ரெண்ட்ஸுகளை விட நீ ரொம்ப புத்திசாலிங்கிறத திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டே இருக்க என்று ஹரிஷ் அவனுடைய தோளில் தட்டி கொடுக்க நிக்கில் தலையை குனிந்து கொண்டான். அவர்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் மட்டும் குழப்பமாகவே இருந்தது. தீபக், ஐரா போன்றவர்களுக்கே உதவி செய்யும் வகையில் ஹரிஷ் பணக்காரனாக இருந்தால் அவன் ஏன் ஏஜே குடும்பத்தின் யூஸ்லெஸ் மருமகனாக நடித்தான் என்று அவர்களுக்கு புரியவில்லை. இந்த அளவிற்கு அதிகாரத்தையும் செல்வாக்கையும் வைத்துக்கொண்டு அவன் ஏன் மற்றவர்களின் கேலிகளையும் நக்கல் பேச்சுக்களையும் பொறுத்து கொண்டான் என்ற கேள்விக்கு எவ்வளவு யோசித்த போதும் அவர்களால் விடை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒருவேளை அவன் இப்படி ஒரு வாழ்க்கை முறையை அனுபவிக்க ஆசைப்பட்டானா என்று கேள்வி எழ அப்படித்தான் இருக்கக்கூடும் என்று அவர்களாகவே ஒரு முடிவுக்கு வந்தார்கள். ஹரிஷ் நியூயார்க்கில் இருக்கும் ராஜேஸ்வரன் குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்பது இன்னும் அவர்களுக்கு தெரியாது. இது நல்ல ஜாலியாக இருந்தாலும் இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவை கட்டியே ஆகணும். ஸோ நாம் இப்போ அந்த கேம் ஆரம்பிக்கலாம். நீங்கள் இந்த ரூமை விட்டு வெளியே போகிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தரேன். நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃபோனை எடுத்து உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற நீங்கள் ரொம்ப திறமையானவங்கன்னு நினைக்கிற ஒரு நபரை கூப்பிடுங்க. நான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. அழுத்தமான குரலில் ஹரிஷ் கூற அவர்கள் எல்லோரும் திகைப்புடன் அவனை பார்த்தனர். தன் முன் இருந்த யுவராஜையும் மற்ற பணக்கார வீட்டு பிள்ளைகளையும் பார்த்த ஹரிஷ் அவர்கள் வீட்டில் இருக்கும் திறமையான ஒருவருக்கு ஃபோன் செய்ய சொன்னான். நிக்கிலும் அவனுடைய மற்ற நண்பர்களும் பணக்கார வீட்டின் உருப்படாத மகன்கள். அவர்களுக்கு அங்கு முடிவெடுக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது என்பதை ஹரிஷ் அறிந்திருந்தான். அதனால் தியானா மீடியாவில் ஏற்பட்ட நெருக்கடியை தீர்க்க அவன் அவர்கள் வீட்டு பெரியவர்களை அழைக்க முடிவு செய்தான். அவன் சொன்னது போலவே அவர்கள் தங்கள் போனை எடுத்து வீட்டின் முக்கியமான நபருக்கு அழைத்து பேசினர். அடுத்த சில நிமிடங்கள் அமைதியாக கழிய திடீரென ஹரிஷின் போன் அடித்தது. யாரது? போனை எடுத்த ஹரிஷ் தன் முன் இருந்த ஆறு பேரையும் ஒரு முறை பார்த்தான். மிஸ்டர் ஹரிஷ், நான் நிக்கிலோட அப்பா பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருக்கோம் என்று மறுமுனையிலிருந்து ஒரு ஆழமான குரல் கேட்டது. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? உங்கள் மகன் என்கிட்ட தான் இருக்கான். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று தெரிஞ்சுக்கலாமா? என்னோட கம்பெனி பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு தடவை ஞாபகப்படுத்துகிறேன். அதோட பேர் தியானா மீடியா. அப்புறம் அதை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ட்ரை பண்ணுறதா கேள்விப்பட்டேன். அது உண்மையா? ஹரிஷ் நிதானமாக கேட்க மறுமுனையில் சிறிது நேரம் எந்த பதிலும் இல்லை. பின்பு, ஹரிஷ், என் பையன் சொல்கிறது எதையுமே கேட்காதீங்க. அவன் ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணிக்கிட்டு சும்மா ஊர் சுற்றிட்டு இருக்கான். உங்களை பற்றி அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ எதையாவது உளறிட்டு இருக்கான். அவன் சொல்கிறதுக்கெல்லாம் இந்த வீட்டில் எந்த வேல்யூவும் கிடையாது என்று நிக்கிலுடைய அப்பா கூற அப்படின்னா தியானா மீடியாவில் நடக்கிற பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்படிதானே? ஹரிஷ் ஆழமான குரலில் கேட்க, இதுக்கு ஆமான்னு தான் சொல்லணும். தியானா மீடியா கூட இருக்கிற பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பை கட் பண்ணிட்டு அவனோட ஃப்ரெண்ட் யுவராஜ் கூட பிஸ்னஸ் பண்ணணும்னு அவன் சொன்னது என்னமோ உண்மைதான். பட் நான் அதை பற்றி இன்னும் எந்த முடிவும் எடுக்கலை, நிக்கிலின் அப்பா பதில் சொன்னார். அந்த முடிவு என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா எங்கள் கம்பெனி கூட நீங்கள் போட்ட அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னதா எனக்கு தகவல் வந்துச்சு. ஆனால் உங்கள் பையனை கேட்டால் அதை பற்றி எதுவுமே தெரியாது, ஃப்ரெண்டுங்கிற முறையில் யுவராஜ் கூப்பிட்டதுனால இங்கே பார்ட்டிக்கு வந்தோன்னு சொல்லி எஸ்கேப் ஆக பார்க்குறான். யுவராஜ் தனியால் இதெல்லாம் செஞ்சிருக்க முடியும்னு நம்புகிற அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. இப்போ என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிளானது. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன முடிவெடுத்திருந்தீங்க, அதுக்காக என்ன பண்ணலாம்னு நினச்சிங்க? அதை பற்றிலாம் நான் கேட்க போகிறது இல்லை. நம்மளோட ரெண்டு கம்பெனிஸ்க்கும் இடையில இருக்கிற டீல்ஸ் அப்படியே இருக்கா இல்லை இதோட முடிஞ்சிருச்சான்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் என் கம்பெனிக்கு பிரச்சனையை உண்டு பண்ணவங்கள நான் என்ன பண்ணணும்னு யோசிக்க முடியும். ஹரிஷின் குரலில் ஒரு மறைமுகமான மிரட்டல் இருந்தது. தான் யுவராஜுடன் கூட்டணி சேர்ந்து தியான மீடியாவை அழிக்க முடிவு செய்ததை ஹரிஷ் கண்டுபிடித்து விட்டான் என்பதை உணர்ந்து கொண்டார் நிக்கிலின் அப்பா. இப்போது தாங்கள் அதிலிருந்து பின்வாங்கவில்லை என்றால் ஹரிஷின் வசம் இருக்கும் நிக்கிலுக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பது புரிய, உங்கள் அன்பான வார்த்தைகளுக்கு நன்றி ஹரிஷ். நான் நிச்சயமாக உங்களை இன்னும் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டாக தான் நினைக்கிறேன். அதனால் என்னோட மகன் சார்பாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்புறம் தியானா மீடியாவை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் பெரிய லெவலில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற கம்பெனியாக தான் நான் நினைக்கிறேன். அதனால் கூடிய சீக்கிரமே இப்போ இருக்கிறத விட இன்னும் ரெண்டு மடங்கு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட சேர்ந்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணவும் ஆசைப்பட்றேன் என்று புத்திசாலித்தனமாக பதில் சொன்னார். ரொம்ப சந்தோஷம் சார். இது நிச்சயமாக நம்ம ரெண்டு பேருக்குமே நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன். எங்கள் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணதுனால இது வரைக்கும் நீங்கள் லாபம் தான் அடைஞ்சிருக்கீங்க. இனிமேலும் அப்படி தான் இருக்கும். அப்புறம் முடிஞ்சால் உங்கள் மகனை நியூயார்க்குக்கே கூப்பிட்டுக்கோங்க. சென்னை அவனுக்கு அவ்வளோ சேஃப்டியாக இல்லை. அதோட அவனோட சேர்க்கையும் சரியில்லை. இன்றைக்கி கூட பாருங்கள், அவனுக்கு ஏதோ அடிபட்டுருக்கு. அச்சோ பாவம். அதுக்காக நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இனி எதுவும் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன். அதான் நம்ம பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப் இனிமேல் நல்லபடியாக கன்டினியூ ஆகும்னு சொல்லிட்டீங்களே. ஸோ இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது. நிக்கிலின் உயிருக்கு இனி எந்த ஆபத்தும் இருக்காது என்பதை குறிப்பால் உணர்த்தினான் ஹரீஷ். ரொம்ப நன்றிங்க ஹரீஷ். நான் இப்போவே என்னோட ஆளை அந்த ஹோட்டலுக்கு அனுப்புகிறேன். அவங்க அவனை பார்த்துக்குவாங்க. அப்புறம் கூடி சீக்கிரமே தியான மீடியாவுக்கு வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் என்று அவர் பணிவுடன் சொல்ல, நான் அதுக்காக காத்திருக்கிறேன் என்றான் ஹரீஷ். அந்த ரூமில் இருந்த எல்லோரும் ஹரீஷை திகைப்புடன் பார்த்தார்கள். ஹரீஷ் ஸ்பீக்கரில் போட்டு பேசியதால் அந்த உரையாடல் மொத்தத்தையும் அவர்கள் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். நிக்கிலின் அப்பா எவ்வளவு பெரிய பணக்காரர் மற்றும் திமிர் பிடித்தவர் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அவரே அந்த அளவுக்கு பணிவுடன் பேசியதை அவர்களால் நம்பவே முடியவில்லை. ஏதோ பூதத்தை பார்ப்பது போல ஹரிஷை பார்த்தனர். நிக்கில், உன்ன மாதிரியே உங்க அப்பாவும் புத்திசாலியா இருக்கார்.
நான் சொன்ன உடனே சட்டுன்னு அதை புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ நீ பாதுகாப்பாக தான் இருக்க. நீ முட்டி போட்டது போதும், எந்திரிச்சு அந்த சோஃபாவில் உட்காந்துக்கோ. கூடிய சீக்கிரம் யாராவது வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஹரிஷ் சிரித்து கொண்டே கூற நிக்கில் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டான். அவனை காப்பாற்றுவதற்காக அவனுடைய அப்பா தியானா மீடியாவில் இன்னும் கூடுதலாக இன்வெஸ்ட் செய்ய போவதாக கூறியதை கேட்டபோது நிக்கிலுக்கு மயக்கமே வருவது போலதான் இருந்தது. அவனுக்காக அவனுடைய அப்பா இந்த அளவுக்கு இறங்கி போவார் என்று நிக்கிலே எதிர்பார்க்கவில்லை. அதற்குள் அடுத்த போன் வர இந்த முறை அழைத்தவர் அந்த நண்பர் கூட்டத்தில் இருந்த பார்த்தி என்பவனின் அப்பா. நிக்கிலின் அப்பாவை விட சக்தி வாய்ந்தவர். ஹரிஷிடம் ரொம்பவே மரியாதையுடன் நடந்து கொண்டார். கிட்டத்தட்ட நிக்கில் அப்பா பேசியதைப் போலவே பேசியவர் தன்னுடைய மகனின் நடத்தைக்காக ஹரிஷிடம் திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டுவிட்டுதான் போனை வைத்தார். கடந்த இருபது வருடங்களாக தன்னுடைய அப்பாவை பார்த்து கொண்டிருக்கும் பார்த்தி அவர் இவ்வளவு மரியாதையுடன் யாரிடமும் பேசி கேட்டதே இல்லை. அதுவும் ஹரிஷ் போன்ற அவரை விட வயது குறைவான ஒரு இளைஞனிடம் அவர் அப்படி நடந்து கொண்டது பார்த்திக்கு ஒரு வகையில் அதிர்ச்சியைத்தான் கொடுத்தது. அதற்குள் அவனை பார்த்த ஹரிஷ், அடுத்த விக்கெட்டும் காலி. தம்பி பார்த்தி, நீயும் போய் நிக்கில் கிட்ட உட்காந்துக்கோப்பா. உன்னை கூப்பிட ஆள் வந்ததுக்கப்புறம் நீயும் சேஃபாக வீட்டுக்கு போய் சேரு. அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போய் அந்த உடஞ்ச காலை சரி பண்ணிக்கோ என்று சொன்ன ஹரிஷ் போனை டேபிளின் மீது வைத்துவிட்டு கைகளை நெட்டி முறித்தார். பின்பு திரும்பி தன்னுடைய நண்பர்களை பார்த்தவன், ஆமா நீங்களா ஏன் இன்னும் நின்றுக்கிட்டே இருக்கீங்க என்று கேட்க அவர்களும் ஹரிஷுக்கு பக்கத்தில் சேர்களை போட்டு அமர்ந்தனர். கிட்டத்தட்ட தியானா மீடியாவே திவாலாகி போகும் நிலைமையில் இருக்கும்போது அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட அலட்டிக் கொள்ளாமல் திட்டம் போட்டு ஒவ்வொரு காயினாக நகர்த்தும் ஹரிஷை அங்கிருந்த எல்லோருமே ஆச்சரியத்துடன் பார்த்தனர். நாம் அவசரப்பட்டு தப்பான இடத்துல கை வச்சிட்டோமோ என்று யுவராஜே யோசிக்கத் தொடங்கியிருந்தான். அதே நேரத்தில் ஹரிஷ் உள்ளுக்குள் சிரித்து கொண்டான். பிசினஸை பொறுத்தவரை இந்த பயம், பணிவு, மரியாதையெல்லாம் வெளிப்பார்வைக்குத்தான். அதுவும் இந்த விஷயத்தில் நிக்கில், பார்த்தி போன்றவர்கள் வெறும் அம்பு மட்டும்தான் என்று அவனுக்கு தெரியும். தியானா மீடியாவிற்கு பிரச்சனை என்று தெரிந்தவுடனேயே அவன் தீபக்கை அழைத்து அதற்கு காரணமானவர்களை கண்டுபிடிக்கச் சொன்னான் ஹரிஷ். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவனுக்கு எல்லா விவரங்களும் கிடைத்துவிட்டது. யுவராஜ் தன் நண்பர்களின் குடும்பங்களில் உள்ள சக்தி வாய்ந்த மனிதர்களை சந்தித்து தியானா மீடியாவை அழிக்க கிடைத்துள்ள சந்தர்ப்பத்தை பற்றி கூறி அவர்களையும் தன்னோடு இணைத்துக் கொண்டுள்ளான். நம்பர் ஒன் இடத்தில் இருக்கும் தியானா மீடியாவை அழிப்பதன் மூலம் தங்களுக்கு என்னவெல்லாம் லாபம் கிடைக்கும் என்பதை யோசித்து பார்த்தவர்கள் கடைசியில் யுவராஜின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் தியானா மீடியாவுடனான தங்களுடைய உறவை முறித்துக் கொள்வதாக அவர்கள் ஒவ்வொருவரும் அறிவிக்கத் தொடங்கினார்கள். அந்த வெற்றியை கொண்டாடத்தான் இன்றைக்கு யுவராஜ் தன்னுடைய நண்பர்களை அழைத்து பார்ட்டி வைத்தது. அவனுடைய அந்த ஐந்து வீணா போன நண்பர்களும் தங்களால் தான் இது நடந்திருப்பதாக நினைத்து மனதிற்குள் பெருமைப்பட்டு கொண்டார்கள். இருப்பதிலேயே ஹைலைட்டான விஷயம் என்னவென்றால், யுவராஜ் அந்த பார்ட்டியை ஹரிஷுக்கு சொந்தமான புதிய செவன் ஸ்டார் ஹோட்டலிலேயே வைத்ததுதான். எனவே அந்த தகவலும் உடனடியாக ஹரிஷுக்கு சென்றடைய தன்னுடைய முதுகில் குத்த நினைப்பவர்களை கூண்டோடு பிடிக்க நினைத்த ஹரிஷ் சரியான நேரத்தில் அங்கு வந்தான்.
மற்றவர்களை வெளியே செல்ல அனுமதித்தவன் யுவராஜையும் அவனுடைய கூட்டாளிகளையும் கூடவே இந்த ஐந்து நண்பர்களையும் தப்பித்துச் செல்லாமல் தடுத்து நிறுத்தினான். யுவராஜ் செய்ததற்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நிக்கிலும் மற்றவர்களும் கூறிய எதையும் ஹரிஷ் நம்பவில்லை. மேலும் அவர்கள் நினைத்தால் மட்டும் தன்னுடைய கம்பெனியின் பிரச்சனையை சரி செய்ய முடியாது என்று தெரிந்தவன் யுவராஜின் வழியிலேயே சென்றான். அந்த ஐந்து பேரையும் தன்னுடைய கஸ்டடியில் வைத்துக்கொண்டு அவர்களுடைய குடும்பத்திடம் பேச முடிவு செய்தான். அதன் முதல் கட்டமாக நிக்கிலின் அப்பாவும் பார்த்தியின் அப்பாவும் அந்த திட்டத்திலிருந்து பின்வாங்கி விட்டார்கள். இன்னும் மூன்று பேர் மிச்சம் இருக்கிறார்கள். அவர்களும் ஹரிஷின் பக்கம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு யுவராஜ் வெறும் பல் பிடிக்கப்பட்ட பாம்பாகி விடுவான். அதன் பின் அவனே நினைத்தாலும் ஹரிஷை எதுவும் செய்ய முடியாது. இந்த விஷயத்தில் இன்னொரு சீக்கிரட்டும் இருந்தது. பார்த்தி நினைத்தது போலவே அவனுடைய அப்பா இதுவரை யாரிடமும் அப்படி பேசியதே இல்லை. ஆனால் யுவராஜ் நண்பர்களை பற்றி தெரிந்து கொண்ட ஹரிஷ் அதில் இருப்பதிலேயே பார்த்தியின் அப்பாதான் மிகவும் பவர்ஃபுல்லானவர் என்பதை அறிந்து ஹோட்டலுக்கு வருவதற்கு முன்பு அவரை தொடர்பு கொண்டான். முதலில் பொதுவாக பேசியவன் பின்பு தன்னிடம் இருக்கும் பவர்பில் மாத்திரைகளை பற்றி அவரிடம் கூறி தியானா மீடியாவுடனான பிசினஸ் விஷயத்தை யோசித்து முடிவெடுக்கச் சொல்லியிருந்தார். இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஹரீஷிடம் பவர்பில் மாத்திரைகள் இருப்பதை தனக்கிருந்த தொடர்புகள் மூலம் விசாரித்து அறிந்து கொண்டவர் இந்த ஒரு வருடத்தில் அவன் எவ்வளவு பெரிய ஆளாக வளர்ந்து நிற்கிறான் என்பதையும் தெரிந்து கொண்டார். இதற்கு முன்பாக அவர் இந்த பவர்பில் மாத்திரைகளை பெறுவதற்காக பல கோடிகளை செலவு செய்திருந்தார். அதை இப்போது ஹரீஷ் தருவதாக சொன்னதும் அவருக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அவசரப்பட்டு யுவராஜின் திட்டத்திற்கு ஒத்துக்கொண்டதை நினைத்து அவர் மனம் வருந்தி கொண்டிருந்த நேரத்தில்தான் பார்த்தி அவரை அழைத்து தான் ஹரீஷின் கஸ்டடியில் இருப்பதாக கூறினான். அடுத்த நிமிடமே ஹரீஷை அழைத்தவர் எல்லாவற்றையும் கணக்கு போட்டுத்தான் அவனிடம் அப்படி மரியாதையாக நடந்து கொண்டார். மொத்தத்தில் அந்த பிசினஸ் வட்டாரத்தை பொறுத்தவரை ஹரிஷ் யாராலும் அசைக்க முடியாத ஒரு அசுர சக்தியாக உருவெடுத்து கொண்டிருந்தார். நேரம் சென்று கொண்டிருக்க அதன் பிறகு யாரும் அழைக்கவில்லை. ஹரிஷுக்கு பொறுமை குறைந்து கொண்டிருந்தது. என்ன, உங்க மூணு பேரை பத்தியும் உங்க வீட்டில் யாருக்கும் அக்கறை இல்லை போல என்று அவன் கிண்டலாக கேட்க அவன் முன்னால் முட்டி போட்டு இருந்தவர்கள் தலையை குனிந்து கொண்டார்கள். அவர்களுக்குள்ளும் அதே கவலைதான் ஓடிக்கொண்டிருந்தது. ஒருவேளை என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு அவங்க நினைச்சிட்டாங்களோ? சரி, இப்போ என்ன பண்ணலாம் கேட்ட ஹரிஷ் தன்னுடைய போனை டேபிளின் மீது வைத்துவிட்டு எழுந்து நின்றான். ஏய், எதுக்காக எங்களை இப்படி பயமுறுத்துற மாதிரி நடந்துக்கிற? இதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பயப்பட மாட்டோம். மிச்சமிருந்த மூன்று பேரில் ஒருவன் பதட்டத்தில் உளற, அப்போ என்னை பார்த்து உனக்கு பயம் இல்லை அப்படிதானே என்ற ஹரிஷ் மெதுவாக அவனை நெருங்கிச் சென்றான். என் பக்கத்தில் வராத, ஒழுங்கா தள்ளி போயிடு, அப்புறம் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லியபடி முட்டி போட்டிருந்த அவன் அப்படியே பின்னால் நகர்ந்தான். அதற்குள் குனிந்து அவருடைய சட்டை காலரை பிடித்த ஹரிஷ் அதை இழுத்து கொண்டு அந்த ரூமில் இருந்த இன்னொரு கதவிடம் சென்றான். என்னை விடு என்று அவன் ஹரீஷிடமிருந்து தன்னை விடுவிக்க போராட அதற்குள் அந்த கதவை திறந்த ஹரிஷ் அவனை வெளியில் இழுத்துச் சென்றான். அந்த ரூம் ஹோட்டலின் ஐந்தாவது மாடியில் இருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.